ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ஒரு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, இந்த வெயில் காலத்திலும் சரி மழை காலத்திலும் சரி அடிக்கடி நிறைய நபர்களுக்கு தொண்டை கட்டிடுது. இப்போ நிறைய பேர் மார்க்கெட்டிங்கில் இருப்பாங்க, பல இடத்துக்கு செல்வாங்க. அப்போ பல வகையான வாட்டர் நம்ம சாப்பிடக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அந்த காரணத்தினாலும் தண்ணீர் சிலருக்கு ஒத்துக்கிடாமல் அந்த தொண்டை கட்டக்கூடிய நிலை, அதே மாதிரி சைனஸ் அதிகமாக வரும், ஆஸ்மா மாதிரி ஒரு நிலை ஏற்படுகின்றது. அந்த தொண்டை பகுதியில் சளி இருந்துட்டு வெளியும் போகாது, உள்ளே வராது. அது வந்து அவங்களுக்கு ஒரு அன்றாட வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக நமது செயல்களை செய்வதற்கு ஒரு இரிட்டேட் இருக்கும். அப்போ தொண்டை உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கணும், தைராய்டு பேராதைராய்டு நன்றாக இயங்கணும், மூச்சுக்குழல் கரெக்டாக இருக்கணும், நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இருக்கணும், நமக்கு தொண்டை கெட்டக்கூடாது. அதே மாதிரி சளி அடிக்கடி தொண்டை பகுதியில் வந்து நமக்கு நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. குரல் வளமும் நன்றாக இருக்கணும். இப்போ இந்த வெயில் காலத்தில் நிறைய நபர்களுக்கு இந்த தொண்டை கட்டக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ இதுக்கும் நமக்கு நம்ம உடம்புல எந்த வகையான வாட்டர் எடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கணும். இந்த நோய் எதிர்ப்பு திறன் குறையும் பொழுது தான் நமக்கு இந்த மாதிரி நிலை ஏற்படுகின்றது. இப்போ ஃபீவர் வருவதற்கு முன்பு பார்த்திங்கன்னா நிறைய பேர்களுக்கு எச்சி முழுங்கும்போது லேசாக அந்த இடத்துல ஒரு பெயின் ஏற்படும். அது ஏற்படும் பொழுதே அவர்களுக்கு உடல் மனச்சோர்வு ஏற்பட்டுரும். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நாள் அவங்களுக்கு உடம்புல ஃபீவர் வந்துடும். அப்போ தொண்டை பகுதி சிறப்பாக இயங்கணும் அப்படின்னா தைராய்டு பேராதைராய்டு நன்றாக இயங்கணும். அந்த தைராய்டு பேராதைராய்டு நன்றாக இயங்கக்கூடிய பயிற்சிகளும் பார்க்க போகிறோம். நுரையீரலை வலுப்படுத்தணும். Lungs நன்றாக இயங்கினா தான் நல்ல காற்றை உள்வாங்கும், அசுத்த காற்று வெளியேறும். அப்போ நுரையீரலை திடப்படுத்தக்கூடியது, ஆஸ்மா சைனஸ் வராமல் பாதுகாப்பது, உடம்புல வாத பித்த சிலேத்துமத்தில் சிலேத்துமம் நீர்னுடைய தன்மை சரியாக வைத்துக்கொள்வது. இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டோம்னா அடிக்கடி தொண்டை கெட்டுவது, தொண்டை வலி ஏற்படுவது, தொண்டையில் சளி வந்து நிற்பது, பேச முடியாமல் இருப்பது, இதற்கெல்லாமே முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 5 வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமேயத்தில் கட்டை விரல். முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும்.
உங்களது ஆழ் மனதில் தொண்டை உள்பகுதி தைராய்டு பேராதைராய்டுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ தொண்டை கரகரப்பு அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, 2 விரலும் கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசுவிலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை 2 நாசுலையும் நல்லா மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசுகளையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. சின்னால தைராய்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேரம் பாருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம். கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமயத்தில் கட்டை விரல். ரெண்டு நாசு வெளியே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தைராய்டு பேராதைராய்டு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் மடிச்சுக்கோங்க. 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. 5 times inhale and exhale. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம் கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியிட்டே நேராக வந்துருங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க.
அப்படி கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். தொண்டை உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 2 விரல் கோத்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை, கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரல மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை ஏதாவது ஒரு ஆசனத்தில், வஜ்ராசனம் இல்லைனா அர்த்த பத்மாசனம் இல்லைனா சுகாசனம், ஏதாவது ஒன்றில் இந்த முத்திரைகள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி நன்றாக இயங்கும், சளி கட்டுவது நீக்கப்படுகின்றது, குரல் வளம் சிறப்பாக இருக்கும், அடிக்கடி நமக்கு சைனஸ் வருவது நீக்கப்படும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.